So நம்ம கவரேஜ் பண்ணுற next tournament Vadaseripatti weight tournament. So ஐம்பதாயிரம் டோர்னமெண்ட்டு ரெண்டு கிரவுண்டில் நடத்துகிற மேட்ச்சு. ஸோ டோர்னமெண்ட்டில் முதல் match Ammachatram versus Ayyampatti. One down பேட்ஸ்மேனா எங்கள் முத்துக்குமார். ஸோ ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு எங்கள் விமல். சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
எங்கள் ஒரு டாட் பால்.
நல்ல
பாலோட தேர்ட் ஒன் ஆசாருங்க, நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் பார் தாண்டி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா பிடிக்கவே முடியாதுங்க.
ஆறா ஆறு
லாங் ஆன்ல ஆளே இல்லை, அதை பார்த்து தெளிவாடி இருக்காரு.
நான்கு.
பவுண்டரி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன எங்கள் பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காரு முத்துக்குமார்.
நல்லது ஒரு மட்டை வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் வெரைட்டி ஆடி இருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் chance for one bounce two பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருச்சுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள் என்று எதிர்பார்ப்போம்.
One more boundary, back to back ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே Muthukumar.
நான்கு. நல்லது ஒரு மட்டை வீச்சு. Muthukumar
Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா பிகைண்ட் ஸ்டம்பில் நல்ல டேக்கன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. விக்கெட்.
முதல் ஓவரில் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
நல்லது ஒரு களப்பணி.
ஸோ நல்லா ஆடக்கூடிய ரெண்டு பேட்ஸ்மேனோட விக்கெட்டையும் எடுத்து இங்கே விமல் முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு.
தன் விக்கெட்டை இழந்து வெளியேற.
ஓவருக்கு முடிவுக்கு வந்துச்சுன்னு சொன்னேன். லாஸ்ட் ஒரு பால் இருக்குது, மாறி வந்திருக்காரு அந்த டீமோட சீனியர் பிளேயர். லாஸ்ட் ஒன் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. Super delivery.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
ஸோ அப் டு வச்சதுக்கு எந்த இடத்துல போடணுமோ அதை கரெக்டாக போட்டு ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு இங்கே விமல்.
ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
ஸோ பார் முதல் ஓவருக்கு ரெண்டு விக்கெட்டு ரெண்டு பவுண்டரின்னு எட்டு ரனை கொண்டு வந்திருக்காங்க AYYAMPATTY.
ஒரு ஓவர்கள் முடிவற்ற நிலையில்
ரெண்டு விக்கெட்டை இழந்து செகண்ட் ஓவர் படா எங்கள் ரெங்கராஜ். ஆப் டு யாக்கர் ஆஸ்டாருங்க.
நல்லது ஒரு மட்டை வீச்சு.
நேருக்கு நேர் ஃபீல்டர் இல்லை, பவர் பிளே, அதன் காரணமாக தெளிவாக ஆடி இருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள் என்று எதிர்பார்ப்போம்.
பாலுக்கு போயிட்டாங்களா?
ஒன்றா இரண்டா?
நல்லா ஸ்டாப். மிட் விக்கெட்டில் இருந்து ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காங்க. ஸோ பவுண்டரி போயிரும்னு நினச்சேன், போகலை.
இரண்டு ஓட்டங்கள்.
ஃபீல்டர் எஃபர்ட்டை போட்டு தேக்கியிருக்காங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு.
ஒரு ரெண்டு run. Next one full toss திருப்பி விட்டுருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
மிட் விக்கெட்டில் போயிருக்கு.
எத்தனை ஓட்டங்கள் என்று எதிர்பார்ப்போம்.
அங்கே ஃபீல்டர் இருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போகாது.
ஒன்றா இரண்டா?
நல்லா ஸ்டாப். இதையும் ரெண்டாக மாற்றிட்டாங்க. கடைசி ரெண்டு பாலையும் ரெண்டு ரெண்டுன்னு நாலு ரன்னை கொண்டு வந்திருக்காங்க AYYAMPATTY.
இரண்டு ஓட்டங்கள். நல்லதொரு மட்டை
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆடினாருங்க. கவர் ஸ்ட்ரைக் குவாலிட்டியாக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு.
நல்லதொரு மட்டை வீச்சு. நான்கா?
போயிரும்னு நினைக்கிற பவுண்ட்ரி, ஆனால் விடவே மாட்டேங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணி போகிறாருங்க. What an effort அங்கே கார்த்தி சரியான ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க.
நல்லதொரு களப்பணி.
ரெண்டு மூணாவது ரன்னும் ஓட்டாங்க. ஸோ இந்த பக்கம் ரன்னிங் ஃபாஸ்ட்டாக இருந்தால் அந்த பக்கம் ஃபீல்டர்ஸும் ஃபாஸ்ட்டாக இருந்திருக்காங்க.
மூன்று ஓட்டங்கள்.
கண்டிப்பாக இந்த மாதிரி தேக்கி போடக்கூடிய ஒவ்வொரு ரன்னும் முக்கியமாக இருக்கும். செகண்ட் இன்னிங்ஸில் வேல்யூபிளாக இருக்க போகுது. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் மிட் ஆன் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
விக்கெட்டுக்கு வாய்ப்பாக டேரக்ட் ஹிட்டு அடிக்கல, ஆனால் பிடிச்சி அடிச்சாரு, விக்கெட்டு மாறிடுச்சுங்க.
விக்கெட். நல்லதொரு களப்பணி.
ஸோ பாஸாக இருந்தாலும் தெளிவாக பிடிச்சி அடிச்சிருக்காங்க. நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்டும் கூட பாஸாக இருந்துச்சு. த்ரூ மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் AYYAMPATTY.
தன் விக்கெட்டை வீழ்த்தி வெளியேற அவரின் இடத்தை பூர்த்தி செய்ய அடுத்த ஒரு மட்டையை வீச்சு.
ஒரு ரிஸ்கி ரன் ஓடி விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
நல்லதொரு மட்டை வீச்சு.
இன்னும் கொஞ்சம் சுதாரிச்சிருந்தா விக்கெட்டாக கூட மாற்ற ட்ரையாக இருந்திருக்கும்.
நல்லதொரு களப்பணி.
ஒரு சிங்கிள். நீ பேட்ஸ்மேனாக வந்தால் அலெக்ஸ் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் மர்ரிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே கார்த்தி இருக்காரு ஃபீல்டர்.
நல்லதொரு மட்டை வீச்சு. எத்தனை ஓட்டங்கள் எதிர்பார்ப்போம்.
நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு சிங்கிள். ரெண்டு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க AYYAMPATTY.
இதுதான்
தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட விமல் ஸ்டம்புக்கு வந்தார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்? நான்கை கடக்குமா?
ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி போகிறாங்க. நிறைய யங்ஸ்டர்ஸை பார்க்க முடியுது எங்கள் அம்மச்சத்தில்.
அங்கே ஒரு சிறந்த தடுப்பாளரால் தடுத்து வெளியேற்கு
எல்லாருமே ஆக்டிவாக துரு துருன்னு இருக்காங்க. ஒரு சிங்கிள், சாரி ரெண்டு ரன் ஓட்டாங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
Next one இந்த முறை ஸ்டம்பில் பட்டுருச்சுங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து
ஸோ மிஸ் பண்ணிட்டாரு. You miss I get அப்படின்னு விக்கெட்டை எடுத்திருக்காரு எங்கள் விமல்.
கிளீன் போல்ட்.
நீ பேட்ஸ்மேனா எங்கள் ஹரி. லாஸ்ட்டாக தென்னங்குடி டோர்னமெண்ட்டில் சூப்பராக ஆடிந்தார். இங்கே ஃபஸ்ட்டு பாலே பெரிய சாட்டு போனார்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
சான்ஸ் பார் ஃபீல்டர் ரொம்ப முன்னாடியே நின்ட்டார். வெயில் காரணம்னு நினைக்கிறேன்.
இங்கே ஒரு கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு எத்தனை ஓட்டங்கள் என்று எதிர்பார்ப்போம்.
பால் வரைக்கும் போயிட்டு ஏன்னு தெரில, மூவ்மெண்ட் கொடுக்கல. சன்லைட் காரணம்னு நினைக்கிறேன். ஸோ ரியாக்டே பண்ண முடியல ஃபீல்டரால்.
இரண்டு ஓட்டங்கள்.
ஒரு ரெண்டு run.
நல்லது ஒரு மட்டை வீச்சு,
Next one excellent delivery. ஏறி போயிருந்த காரணத்தினால செகண்ட் லைனில் போயிருக்கு.
நல்லது ஒரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
Dot ball. Next one இந்த முறை நேருக்கு நேர் லாங் ஆஃபில் நல்லா ஸ்டாப்புங்க அங்கே ரங்கராஜ்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள் என்று எதிர்பார்ப்போம்.
ஒரு சிங்கிள்.
நல்லது ஒரு தடுப்பு களம்.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பல்ல. எக்ஸலண்ட் ஓவர், சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
இந்த ஓவரை அஞ்சே ரனுக்கு போட்டிருக்காரு விமல். மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க AYYAMPATTY.
மூன்று ஓவர்கள் முடிவற்ற நிலையில் நான்கு விக்கெட் இழப்பு.
நாலாவது ஓவர் போட எங்கள் விமல் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. ஒரு single, sorry dot ball.
run எடுக்க வாய்ப்பில்லை.
Second one again ஒரு dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
தேர்ட் ஒன் பிகைன் தசம்பில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாராங்க சஞ்சய். ஒரு சிங்கிள்.
நல்லதொரு களப்பணி.
ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் அடிச்சிருக்காங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு. எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
சிங்கிளாக டபுள் ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்து பாலை மிஸ் பண்ணிட்டாருங்க. ஸோ எடுத்திருந்தா க்ளோஸ் காலாக இருந்திருக்கும்.
சிறு தடுமாற்றத்தினால் இரண்டு ஓட்டங்கள்.
ஒரு வேளை இங்கே அடிச்சிருந்தா இந்த பால் ரெண்டு கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிட்டாங்க. ஃபிஃப்த் ஒன் பேட்டில் நிக்கு நல்லா டேக்கன் விமல் அவர் பதிவு பண்ணுற ஃபஸ்ட்டு விக்கெட்.
விக்கெட். நல்லதொரு பந்து வீச்சு.
அஞ்சாவது விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் AYYAMPATTY. நீ பேஸ் பண்ணா எங்கள் Sabari. Last one more. Excellent delivery, சூப்பராக போட்டிருக்காரு. இந்த ஓவரை மூணே ரன்னை விட்டு கொடுத்து நல்லா போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
போன ஓவர் அஞ்சு, இந்த ஓவர் மூணுன்னு கடைசி ரெண்டு ஓவரை எட்டே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. நாலு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு.
நான்கு.
அஞ்சாவது ஓவர் பட இங்கே கார்த்தி. லோ ஃபுல் டாஸ். அங்கே ஃபீல்டர் இருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள் என்று எதிர்பார்ப்போம்.
ஸ்டாப் பண்ணிடுறாருன்னு பார்த்தா தெளிவாக எடுத்துட்டாருங்க. ஒன்று ரெண்டாவது ரன்னும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிட்டாங்க. செகண்ட் ஒன் சூப்பராக அடித்தார். நல்ல டேக்கனுங்க. கரெக்டாக கேட்சை பூஸ்டாரு.
அருமையாக அடி.
ஃபாஸ்ட்டாக போயிருந்தாலும் எல்லா பவுலருமே தன்னோட பங்கு விக்கெட் எடுத்து கொடுத்துட்றாங்க இங்கே.
நல்லதொரு புடி. விக்கெட்.
ஸோ கார்த்தி அண்ணனும் எடுத்துட்டாரு. நீ பேட்ஸ்மேனா இங்கே Palraj. Full toss drive mind ஷாட்டில் தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக செக் பண்ணி கொடுப்பாங்க. Not out கொடுத்துருக்காங்க. Single. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா டேக் அண்ட் திரும்பி போயும் போஸ்டாரு இங்கே.
விக்கெட். நல்லதொரு அடி, நல்லதொரு புடி.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் அதுக்கப்புறம் இந்த பக்கமாக வந்திருக்காரு. கவர்ஸில் அடிச்சிருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா, ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டார்.
நல்லதொரு அடி. எத்தனை ஓட்டங்கள் என்று எதிர்பார்ப்போம்.
கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிட்டாங்க. பாலையா எப்போயுமே ரன்னிங்கில் ஆக்டிவாக இருப்பார். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஃபுல்லாக மறுக்கி போனார், ஆனால் மிஸ் பண்ணிட்டாருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு. ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
ஸோ டாட் பால் டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. இதோட அஞ்சாவது ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
ஐந்து ஐந்து ஓவர்கள் முடிவற்ற நிலையில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை முப்பது.
ஏழு ஓவருக்கு சாரி அஞ்சு ஓவருக்கு முப்பது அடிச்சிருக்காங்க. ஏழு விக்கெட்டை இழந்து. ஸோ கடைசி ஒரு ஓவர், அந்த ஒரு ஓவர் போட ஸோ ஒரு யங்ஸ்டர் யங்ஸ்டர் மேலே ஹோப் வச்சு போட்டிருக்காங்க. ரீசெண்ட் டைமில் நல்லா போட்டுக்கிருக்காரு தம்பி சஞ்சய்.
First one சுவிட்சு கேட் ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காரு, சூப்பராக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால் சஞ்சய் கையில் இருந்து.
நல்லதொரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
செகண்ட் ஒன் அகைன் குட் லென்த்தில் தெளிவாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு பாலையும் டாட் பாலாக போட்டிருக்காரு எங்கள் சஞ்சய்.
மீண்டும் ஒரு டாட் பால். நல்லதொரு பந்து வீச்சு,
பாலோட தேர்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுவாங்களா?
நல்லதொரு மட்டை வீச்சு.
அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு.
எத்தனை ஓட்டம்?
ஒன்று ரெண்டாவது ரன் த்ரோ கரெக்டாக இருந்தால் ரன் அவுட்டாக மாதிரி இருக்கும். த்ரோ தப்பு பண்ணிட்டாங்க, அதன் காரணமாக ரெண்டு ரன். ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு டாட் பால், மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் சஞ்சய்.
நல்லதொரு பந்து வீச்சு,
ஸோ பவுலரு கரெக்டாக ரன்னை படுத்து தெளிவாக கை சுற்றி கரெக்டான இடத்துல போடுறாரு.
ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
ஸோ பேட்ஸ்மேன் கஷ்டப்பட்டு தான் ஆடுற மாதிரி போட்டுக்கிருக்காரு. இது வரைக்கும் போட்ட நாலு பந்தையுமே எங்கள் ஃபிஃப்த் ஒன் இந்த முறை தெளிவான மீட்டு இல்லை, கேப்பில் விழுகும்.
நல்லதொரு அடி, நல்லதொரு புடி.
ஃபீல்டர் மெனக்கட்டு வந்தால் கேட்சுக்கு வாய்ப்பாக கூட இருக்கும். போஸ்டாருங்க இங்கே ரெங்கராஜ். ஸோ மூணு டாட்டுக்கு அப்புறம் ஒரு விக்கெட்டையும் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே
அருமை அண்ணன் கௌதமன் அண்ணன் அவர்களை வருக வருக.
நியூ பேட்ஸ்மேனா. லாஸ்ட் ஒரு பால் சந்திக்க இங்கே ரெங்கசாமி லாஸ்ட் ஒன் மோர். கேப்பில் தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று எதிர்பார்ப்போம்.
சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பின்னாடி இந்த பேக்கப்பும் கரெக்டாக இருந்த காரணத்தினால சிங்கிள் சிங்கிளோட இந்த ஓவருக்கு முடிவுக்கு வந்திருக்கு. What an over, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு எங்கள் யங்ஸ்டர் சஞ்சய்.
ஒரு ஓட்டம்.
மூணே ரன்னை விட்டு கொடுத்து நல்லா போட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். எங்க
இது வானம் ஆறு.
ஸோ சூப்பரான பவுலிங் ஒரு youngster, well bowl bro. So ஒரு சில டீட்டெயில் மட்டும் தம்பிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஹை மக்களே, ஸோ தம்பி தான் கடைசி ஓவர் சூப்பராக போட்டுக்கிறாரு. ஸோ இந்த டோர்னமெண்ட் மட்டும் இல்லை, நிறைய டோர்னமெண்ட்டு இம்ப்ரெசிவாக போட்டுக்கிருக்காரு. ஸோ நேம் சொல்கிறாங்க சஞ்சய்.
சஞ்சய்.
ஏஜ் பதினாறு.
பதினாறு.
ஸோ எப்போலேருந்து நீங்கள் பவுலிங் போட ஆரம்பிச்சிங்க? ஏன்னா அம்மா சத்திரம் எப்பயுமே நிறைய சீனியர் பிளேயர்ஸ் இருப்பாங்க. ஸோ பிளேயர்ஸை வச்சு விளாண்டுக்கு இருப்பாங்க. ஆனால் ரீசெண்டாக நிறைய டோர்னமெண்ட்லாம் நீங்கள் போகிறீங்க. எப்போலேருந்து பவுலிங் போட ஸ்டார்ட் பண்ணீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ.
பசனம்பட்டி போட பசனம்பட்டியில் போட்டேன்.
ஆ
அம்மாச்சத்திரம் அணியினர்
அதுலேருந்து ஆரம்பிச்சு.
ஓகே ஓகே. உங்கள் டீம் வந்து உங்களுக்கு பவுலிங் கொடுக்கணும், பவுலிங் கற்றுக்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருந்தது யார்?
தங்களுடைய துவக்க மட்டையாளர்களை, துணிச்சல் மிகுந்த மட்டையாளர்களை விரைந்து களமிறக்கி அழகுபடி தருமாறு
கார்த்தி அண்ணன், நாராயண, ரங்கராஜ் அண்ணன்.
Okay okay.
அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ எப்படி பந்து போடும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? ஒரு ஊருக்காக, நம்ம ஊருக்காக இவ்வளோ சீனியர் பிளேயர்ஸ் இருக்கும்போது ஸோ உங்களை நம்பி கொடுக்குறாங்க, அப்போதைக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
AYYAMPATTY அணியினர் முப்பத்தி ஆறு பந்துகளை சந்தித்து முப்பத்தி மூன்று ஓட்டங்களை எட்டு விக்கெட் இழந்த வண்ணம் பெற்று தந்திருக்கிறார்கள்.
ஒன்றும் ஃபீல் ஆகலை. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
களமிறக்கி அழகுபடுத்தி தருமாறு
ம்
சீனியர் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
வெயிட் அணியினரின் சார்பாக அன்பான
நல்லா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே ஓகே.
வேண்டுகோள்.
நிறைய சீனியர் இருந்தாலும் உங்களை நம்பி கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு ஒர்த்தான ஒரு பவுலிங் தான் நீங்கள் போட்டு கொடுத்துக்கிறீங்க. ஸோ இதே மாதிரி கண்டினியூஸாக விளையாடுங்க. உங்களோட கேமையும் இம்ப்ரூவ் பண்ணுங்கள். உங்களோட டீமு இன்னும் அடுத்த நிலைமைக்கு, அடுத்தடுத்த இடத்துக்கு ஒரு நல்ல டீமு. ஸோ இன்னும் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுங்க. Okay, super bro.
சரி.
கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நாயகன், செம்மை வாய்ந்த நாயகன், ஆடுகளத்தினுடைய வலையொலி உரிமையாளர், அன்பு நெஞ்சம், பாசத்திற்குரிய பண்பாளன். எந்த மாவட்டங்களிலும் இவர் எடுத்த வலையொலி காட்சி பதிவு என்றால் அது ஏவுகணை விண்ணில் சென்று கிழிப்பதைப் போல உலகமெங்கும் வாழக்கூடிய விழிகளில் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் ஆகச் சிறந்த அன்பு நெஞ்சம் ஆடுகளத்தினுடைய வலையொலி பண்பாளர், பொக்கிசக்காரப்பட்டியில் பிறந்த பொக்கிச நாயகன், Jayaraman அவர்களை அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் இந்த வடசேரிப்பட்டியினுடைய வெயிட் அணியினரின் சார்பாக வருக வருகென வரவேற்கின்றோம். அன்பு நெஞ்சம் கார்த்திகேயன் அவர்களும் மாணவர் பணியில் அருமை மாப்பிள்ளை ரங்கராஜ் அவர்களும் அந்த ஆட்டத்தை சிறப்பாக தொடங்குவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க, முப்பத்தி நாலு டார்கெட். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னா. ஓடிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்க போகிறது எங்கள் கார்த்தி, நான் சைக்கிளில் ரங்கராஜ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Muthu. First over first one அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு, ரெண்டு ஓட மாட்டாங்க.
அற்புதமாக வீசப்பட்ட முதல் பந்து ரன்கள் ஏதும் எடுக்க வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலை.
டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி எக்கச்சக்க டாட் பால் தேவை. ஸோ பதிவு பண்ணுறாரான்னு பார்க்கலாம் எங்கள் முத்துக்குமார்.
தான் ஒரு சிறு
செகண்ட் ஒன் சூப்பர் ஆனாருங்க. குவாலிட்டியான ஷாட்டு, பாலுக்கு ரியாக்ட் பண்ணி கரெக்டாக ஆனார். கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடிடுவாங்க.
திசையில் அற்புதமாக அடித்து ஆடப்பட்ட பந்து எடுத்தெறிவதற்குள் இரண்டு ஓட்டங்கள்.
ஸோ கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிட்டாங்க. இங்கே பாலை விட குறைவான ரன் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ பாலுக்கு ரியாக்ட் பண்ணி தெளிவாக ஆடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்போவுமே கேம் பிளானை கரெக்டாக புரிஞ்சு ஸோ மேட்ச்சுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக ஆடக்கூடிய ஒரு டீம் தான் அம்மாச்சத்திரம்.
கார்த்தி ஒரு சிறந்த மட்டையாளர். தழுவி விளையாடக்கூடிய பந்தை தழுவி விளையாடுவார், தவிடுபொடி ஆக்கக்கூடிய பந்தை தவிடுபொடி ஆக்குவார்.
ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு இந்த match. Third one chance for dot ball கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. முதல் மூணு பந்துக்குள்ளே எங்கே முத்துக்குமார். ஃபோர்த் ஒன் வர விட்டு அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சுங்க.
அடடடடடடா, சிறப்பாக அடித்து ஆடப்பட்ட பந்து மூலிலவில் அந்த விக்கெட்
ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி பாலுக்கு என்ன ரியாக்ட் பண்ணணுமோ அதை கரெக்டாக ஆடி இருக்கான்னு சொல்லலாம். எங்கள் கார்த்தி ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. பேட்டில் தெளிவாக போட்டிருந்தாலும் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கோம். அலெக்ஸ் ஃபாஸ்ட்டாக இருந்தார், ஆனால் அதுக்கு முன்னாடியே ஃபாஸ்ட்டாக இன்னும் வந்துட்டாருங்க ரங்கராஜ்.
விக்கெட்டிற்கு வாய்ப்பு இருக்கிறதா? இல்லை.
ஒரு single. Next one Rangaraj on strike. Full toss ball திருப்பி விட்டாருங்க.
சொல்லிய வண்ணம் நேர்த்தியாக அடித்து ஆடப்பட்ட பந்து எடுத்து எறிவதற்குள் இரண்டாவது ஓட்டத்திற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
ஸோ ஃபுல் டாஸை எங்கே அடிக்கணுமோ அங்கே ஃபீல்டர் இல்லாத திசையில் அடிச்சிருக்காரு. ஃபாஸ்ட்டாக போயிருக்காங்க. சபரி நல்ல ஃபீலிங், ஒரு ரெண்டு ரன்.
சிறந்ததொரு சிறப்பான மட்டையாட்டம். விக்கெட் இழப்புகள் ஏதுமின்றி அம்மாசத்திரம் அணியினர் பெற்றிருக்கிறார்.
முதல் ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க அம்மாச்சத்திரம். செகண்ட் ஓவர் போட எங்கள் பிள்ளையார் ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணார். ஸ்டெப் அவுட் பண்ணதுக்கு முன்னாடியே இழுத்து கரெக்டாக போட்டிருக்காரு.
பியூட்டிஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் குட் லென்த் என்று சொல்லுவார்.
ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் பவுலர் பிடிக்கல, ஆனாலும் பின்னாடி இருந்த
இருந்த போதிலும் தான் ஒரு தலை சிறந்த மட்டையாளர் என்பதை கொண்டு வரக்கூடிய அம்மாசத்திரத்தினுடைய அதிரடி allrounder மாவட்ட
விக்கி போஸ்டாரு. அதன் காரணமாக ஒரு dot ball, back to back dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பிள்ளையார். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால் சூப்பராக போட்டிருக்காரு.
பந்து வீச்சாளருக்கு மனம் நிறைந்த பாராட்டுகள்.
கரெக்டான இடத்துல போட்டுக்கிருக்காரு எங்கள் பிள்ளையார். அதன் காரணமாக back to back dot ball.
மாவட்டத்தினுடைய
Next one பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஹோல்டுங்க. செம்ம பேஸில் போட்டிருக்காரு. பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கிடைக்கல. ஸோ ஒய்டுன்னு விலக பார்த்து கடைசி நேரத்தில் தான் ரியாக்ட் பண்ணார். ரியாக்ட் பண்ணதுக்கு டைமே கிடைக்காத அளவுக்கு அதுக்கு முன்னாடியே செம்பை தட்டிட்டு போயிடுச்சு. சூப்பர் டெலிவரி ஃப்ரம் பிளேயர். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் வச்ச ஃபீல்டுக்கு தான் போயிருக்கு. லாங் ஆஃபில் விக்கியை மாற்றி வச்சாங்க. ஒரு சிங்கிள். செகண்ட் ஓவரோட last one more ball. Again ஒரு dot ball. What over, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு.
அடே அப்பா,
ஒற்றே ரன்னை விட்டு கொடுத்து ஓனிங் பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்து இங்கே போட்டிருக்காரு.
மணி மணியாட்டம் பந்து போடுறாருப்பா AYYAMPATTY மணி.
சூப்பர் ஓவர். இங்கே பவர் பிளேயில் ஒரு ரனுக்கு நல்லா போட்டிருக்காரு.
இந்த ஓவருக்கு ஒரு விக்கெட்டுகளையும் எடுத்து ஒரு ஓட்டங்களை அணியினர் பெற்றிருக்கிறார்கள்.
முதல் ஓவர் எட்டு, சாரி முதல் ஓவருக்கு ஒன்பது, இந்த ஓவர் ஒன்றுன்னு மொத்தமாக பத்து ரன் அடிச்சிருக்காங்க ரெண்டு ஓவருக்கு அம்மாச்சத்திரம்.
இருந்த போதிலும் அடுத்தடுத்த அனல் தெரி
தேர்ட் ஓவர் போட எங்கள் விக்கி இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு அடிக்கணும். ஃபர்ஸ்ட் பாலே விட்டு தட்டுன்னு பாயிண்டில் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அலெக்ஸ் நல்ல ஃபீலிங், ஒரு சிங்கிள்.
Second one again defence mind sir தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. பேக் டு பேக் ரெண்டு பால்லையும் சிங்கிள். தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து ஆட பார்த்தாரு. கீப்பர் கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
மீண்டும் சிறப்பான ஒரு பந்து
ஒரு dot ball. Next one again ஒரு dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே Vicky. Fifth one lofted one ஏந்தி விட்டுருக்காரு. கேப்பில் போயிருக்கு, கேட்சை பிடிக்க முடியாது.
அற்புதமாக ஆஃப் சைடில் தங்களுக்கான ரன் குவிப்பு முயற்சியில் அம்மாச்சத்திரம் அணியினர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒன்று ரெண்டாவது ஒன்று கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அங்கே முத்து பாஸ்ட்டாக போனார். இந்த பால் ரெண்டு run. Last one more again கேப்பில் போயிருக்கு.
சொல்லிய வண்ணம்
இதுவும் சிங்கிளாக மாறும். ஸோ பார் இந்த ஓவருக்கு அஞ்சு ரன் போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
அந்த பந்து வீச்சினுடைய பதிவை டாட் பாலாக மாற்றாமல் அதை
இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு பதினெட்டு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க பதினெட்டுக்கு பத்தொம்பது அடிக்கணும்.
பத்தொன்பது ஓட்டங்களை பெற வேண்டும்.
மேட்சுக்கான நாலாவது ஓவர் பட எங்கள் பிள்ளையார். இதுக்கு முன்னாடி அவர் தான் மேட்சோட மொமெண்ட்டை சேஞ்ச் பண்ணார். ஒரு ரனுக்கு போட்டு கேப்பில் போயிருக்கு. சிங்கிள் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். கீப்பர் பாஸாக போயிருக்காரு.
ரைட், அனைத்து வீரர்களுமே ஒரு ஆக்டிவ் மோட்ல இருக்கு.
ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு.
வாய்ப்பு இருக்கிறதா?
Lofted one chance for catch பிடிக்க முடியல.
சிறந்த ஒரு வீரருடைய விக்கெட்டிற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
கொஞ்சம் பின்னாடி தள்ளி குத்திருச்சு.
இல்லை.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா.
நடுவரின் சிக்னல் not out என்று நடுவர் அறிவிப்பு செய்கிறார்.
ரன் அவுட்டும் மிஸ் ஆயிருச்சுங்க. உள்ளே போயிட்டாரு. ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
ஆ, நல்ல ஷாட்டுங்க.
ஸோ ப்ரெஷரான சுச்சுவேஷனில் ப்ரெஷரே இல்லாமல் அடிச்சாரு. What an effort அங்கே பிள்ளையார்.
அடடடடடடா, அந்த வீரருடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
சரியான எஃபோர்ட் போட்டிருக்காரு. செம்ம ஸ்டாப்புங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் தட்டி விட்டுருக்காரு. தேர்ட் மேன் ஃபீல்டர் ரெடியாகவே இருக்கணும்.
நல்ல ஒரு ரன்கீப்பருடைய பதிவு.
கரெக்டாக இருந்திருக்காரு இங்கே அலெக்ஸ். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டிட்டு ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் ஃபாஸ்ட்டாக ஒரு ரன்னு ஓடிடுறாங்களா ரன் அவுட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாருங்க சேஃபா. கோபி ஒரு single.
இல்லை,
Last one more excellent delivery. Dot ball. Dot பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
நாலு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க.
இன்னும் பன்னிரண்டு பந்துகள் மீதமுள்ள ஒரு சூழ்நிலை.
ரிமினி இருக்க பன்னெண்டுக்கு பதிமூணு.
ரைட், பதிமூணு.
மேட்ச்க்கான மேட்ச் ஓவர் அப்படின்னு சொல்கிற அஞ்சாவது ஓவர் போட இங்கே சபரி நல்ல கீப்பிங் எஃபோர்ட். சான்ஸ் ஃபார்
ஆ, செம்ம துரோங்க.
ஒரு single. Second one wide. Next one miss பண்ணிட்டாருங்க. தெளிவான இடத்துல முக்கியமான டாட் பால். போன பால் போட்ட ஒய்டுக்கு இந்த பால் டாட் பாலை ஈடு கட்டியிருக்காரு இங்கே சபரி. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் போட்டிருக்கு. ரெண்டு ஓடுறாங்களா? சான்ஸ் ஃபார்
பியூட்டிஃபுல் பவுலிங்,
ரெண்டு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
பியூட்டிஃபுல் பவுலிங்.
ஸோ பேட்ஸ்மேன் தடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒன்று கரண்ட்னால ஸோ கரெக்டாக கொடுத்துருக்காரு இங்கே லக்கமேர் பார்த்தி.
இப்பொழுது ஒழிக்கூடிய தலைவர் உன்னுடைய
ஒன்பதுக்கு பதினொன்று. ஒரு இன்சைடு அவுட்டு.
ஆ, செம்ம ஷாட்டுங்க.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே ஹரி பாஸ்ட்டாக பாலுக்கு போயிட்டாரு.
இந்த நேரத்துல இந்த ஷாட்டு பெரிய ஒரு விலை மதிக்கக்கூடிய ஒரு அடியாக.
அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் மாறுங்க. ஒரு சிங்கிள். இருக்க எட்டு பாலுக்கு பத்து அடிக்கணும். சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு லாங் ஆஃப்ல.
ஆ, அதாங்க அதாங்க ரங்கராஜ்.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. What an effort அங்கே.
அடே அப்பா,
ஆனால் பிடிக்க முடியல. ஸோ இதுக்கு முன்னாடி முத்துக்குமாரும் ஒரு டைவு சூப்பராக அடிச்சிருந்தாரு.
உண்மையிலே ஒரு கபடி விளையாட்டு வீரனை தாண்டி சாதனை போன்ற ஒரு முயற்சி இந்த மட்டையாட்டத்தில் நீங்கள் பார்த்தீர்கள்.
இப்போ பிள்ளையாரும் அடிச்சிருக்காரு. ஸோ சரியான எஃபோர்ட்டுங்க AYYAMPATTY. ஒரு பவுண்ட்ரி.
அந்த
லாஸ்ட் ஒன் இந்த முறை இன்சைட் அவுட்டு, இதுவும் கேப்பில் போயிருக்கு. ஆனால் எக்ஸ்ட்ரா கவரில் போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்களா?
ரெங்கராஜனுடைய அடி
விரட்டி போனார், ஸ்டாப் பண்ணிட்டாங்களா? ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு தான் நினைக்கிறாங்க ஃபீல்டர்ஸ். மூன்று ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். ஸோ வேல்யூபிள் ரன் ஓடி எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம்.
மூன்று ஓட்டங்கள்.
இந்த மூணோட இங்கே அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர் இதிகாரம்.
ஸோ கடைசி ஆறுக்கு மூணு அடிக்கணும். இங்கே சேக் வந்திருக்காரு. சைக்கிளில் செட்டில்டு பேட்ஸ்மேன் ரெங்கராஜ். மேட்சோட மொமெண்ட்டத்தை சைட்லன் கில்லராக உள்ள நின்று சைஸாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போன பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு தான் வந்துச்சு. அங்கே பின்னாடி ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியல, போயிடுச்சு பவுண்ட்ரி.
அடடடடடடடா, வரலாற்று சிறப்பம்சம் வாய்ந்த வெற்றியை அம்மாச்சத்திரம் அணி பதிவு செய்திருக்கிறது.
பவுண்ட்ரியோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க. வடசேரிப்பட்டி டோர்னமெண்டோட முதல் வெற்றியை இங்கே பதிவு செய்கிறாங்க அம்மாச்சத்திரம். ஸோ போன மேட்சுக்கான மேன் ஆஃப் the match அம்மாச்சத்திரத்துலேருந்து கடைசி ஓர மூன்று ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்தா சஞ்சய் அவர் கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லா டீமுக்குமே இங்கே ஸ்வீட் பாக்ஸோடு சேர்த்து இந்த மரக்கண்ணையும் கொடுக்குறாங்க, ஒரு சீல்டும் சேர்த்து. வாழ்த்துக்கள் ப்ரோ, வாழ்த்துக்கள் கிளப் வடசேரிப்பட்டி வெயிட். அதே மாதிரி AYYAMPATTY சைடு பிள்ளையார் மணி அவர் கொடுக்குறாங்க. பவுலிங் அண்ட் ஃபீல்டிங்கில் நிறைய போட்டு சூப்பராக போட்டார், அதை பாராட்டி இங்கே கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.